இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான Mango milkshake எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி Mango milkshake செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைகளும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயில் நேரத்துக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா பழுத்த மாம்பழத்தை வந்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறதுல பாதி மேங்கோவை இப்போ போட்டுக்கலாம். 1 டம்ளர் பால் ஊற்றி கொஞ்சமாக சீனி போட்டு இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறதுல பாதி அளவு பால் இதில் சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம ஜூஸாக குடிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் 2 ஐஸ் கூப் போட்டு நம்ம குடித்தோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஐஸ் போடும்போது நல்ல ஜில்லுன்னு அது குடிக்கிறதுக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்குது இந்த வெயிலுக்கு. இப்போ பாருங்கள், மீதி இருக்கிற மாம்பழத்தை நம்ம வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. எடுத்து வச்சுருக்கிற பால் மட்டும் 1 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் கூட தேவையில்ல, நல்லா இனிப்பான மாம்பழம் இந்த மாம்பழம். தேவைப்பட்டால் குழந்தைகளுக்கு போட்டு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ கட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ஜூஸு ரெடி பண்ணியாச்சு. கட்டியாகவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இதை செய்து கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததும் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.